Welcome to S J kitchen. Hi friends, நான் இப்போ சூப்பரான சாம்பார் சாதம் எப்படி செய்யறதுன்னு நான் சொல்ல போகிறேன். நான் வந்து ஒரு ரெண்டு பேர்த்துக்கு சாப்பிட்ற மாதிரி நான் செய்ய போகிறேங்க. தக்காளி, கேரட்டு பீன்ஸு, உருளைக்கிழங்கு, ரெண்டு கத்திரிக்காய், ஒரு சின்ன பெரிய வெங்காயம். நான் அவ்வளோதான் போடுறேங்க. ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கு தான். நிறைய வெஜிடபிள் வந்து போட்டாலும் நல்லா இருக்காது. அடுத்தது இது வந்து அரைச்சி எடுத்துக்கணும். பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம் ரெண்டு, சீரகம், சோம்பு ஒரு மூணு ரெண்டு மூணு கிராம்பு, அப்புறம் மிளகு. இதெல்லாம் வந்து நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணுங்க. பேஸ்ட்டாக அரைக்கிறப்ப மிக்சியில் படலைன்னா ஒரு ஆஃப் தக்காளி வந்து சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். அடுத்தது குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சுங்க. கடுகு போட்ட உடனே பெரிய பொரிஞ்ச உடனே பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா வதக்கி விடலாங்க. அது வந்து எல்லா ஒரு குழம்புக்கு மாதிரி தான் ஒரு ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விடலாம். அதுக்கு முன்னாடி பச்சை மிளகா போட்டுக்கலாங்க, கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது போட்டு இதையும் வந்து நல்லா வந்து வதக்கி விடலாங்க. வெங்காயம் ஆஃப் குக் ஆகுறப்பயே பச்சை மிளகாயும் போட்டு அந்த எண்ணெயிலேயே வே வேக விடணும். ஏன்னா தக்காளி போட்டதுக்கு அப்புறம் அது நல்லா வறுபடாது. இப்போ வந்து தக்காளி வந்து ரெண்டு தக்காளி எடுத்திருந்தோம் இல்லையா, ஆஃப் தக்காளி வந்து அந்த இஞ்சி பூண்டுல வந்து இப்போ அரைச்சிட்டோம். ஒன்றரை தக்காளி வந்து இதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இதில் வந்து உப்பு, மஞ்சள் தூள், சாம்பார் பொடி, இது மட்டும் தான் நம்ம சேர்க்க போகிறோம். எக்ஸ்ட்ரா வந்து இந்த மல்லிப்பொடி அந்த மாதிரிலாம் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. ஏன்னா நம்ம மிளகு இதெல்லாம் வந்து நம்மளே வந்து அரைச்சிக்கிட்டோம். அதனால இஞ்சி பூண்டுமே நாமளே வந்து அரைச்சிக்கிட்டோம். பேஸ்ட் வந்து எதுவும் போட தேவையில்லை. நான் சாம்பார் பொடியும் வந்து ம மஞ்சள் தூள் மட்டும்தான் போட போகிறேன். தக்காளி வந்து ஆஃப் குக் ஆன உடனே நம்ம அரைச்சி வச்சிருந்த இஞ்சி பூண்டு சீரகம் நல்லா அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அது வந்து எடுத்து போட்டுக்கலாம். இங்க பாருங்க, பிரியாணி பேஸ்ட் மாதிரியே இருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கும். இதே மாதிரி தாங்க பிரியாணிக்கும் செய்வோம். அரிசி பருப்பு நான் வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிருக்கேன். இங்க பாருங்க, இந்த சின்ன டம்ளர் டீ குடிக்கிற டம்ளர்ல ஒன்றரை டம்ளர் அரிசியும் அரை டம்ளர் பருப்பும் வந்து போட்டிருக்கேங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊறணும். அப்பதான் வந்து நல்லா குழஞ்சி வரும். பாருங்க, நல்லா வந்து வதங்கிருச்சு. தக்காளி வந்து வெந்துருச்சு. நல்லா ஒரு பிரியாணி பேஸ்ட் மாதிரியே இருக்கு. நல்லா இருக்குங்க பாக்குறதுக்கே ஒரு கலர்ஃபுல்லா நல்லா இருக்கு. ரொம்ப ஈஸி தான். நம்ம அறுத்து வச்சிருந்த காய் நான் காட்டினேன் இல்லையா முன்னாடி, காயெல்லாம் வந்து அறுத்து கழுவி வச்சிருக்கேங்க. இப்போ வந்து இந்த பதத்துல வந்து நம்ம போட்டுக்கலாம். போட்டு இதே வந்து ஒரு கிளறி கிளறி ஒரு நிமிஷம் விட்ட உடனே நம்ம தண்ணி விட்டுக்கலாங்க.
இது நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டால் அந்த ஒரு காரம் வந்து உள்ளே வந்து அப்சர்வ் ஆகுங்க. இன்னும் நம்ம சாம்பார் சாதத்தில் இன்னும் ஒரு ஒரு அஞ்சு பேர்த்துக்கெல்லாம் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா முருங்கைக்காய், அவரைக்காய், இந்த மாதிரி பட்டாணி, இந்த மாதிரி நிறைய வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாங்க. நான் ரெண்டே பேருங்கிறதுனால தான் கம்மியாக வெஜிடபிள்ஸ் சேர்த்துருக்கேன். அது மாதிரி ஒன்றரை டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பருப்பு, மொத்தம் ரெண்டு டம்ளர் தாங்க. நான் ஆறு டம்ளர் தண்ணி விட போகிறேன், விட்டுருக்கேன். ஏன்னா அப்போ தான் வந்து நல்லா குழஞ்சாப்புல நல்லா சாஃப்டாக அந்த சாதம் வந்து கிடைக்கும். ரெண்டு டம்ளர் அரிசி பருப்புக்கு ஆறு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேங்க. அளவு வந்து நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து உப்பு வந்து டேஸ்ட் பார்த்துட்டு இப்போ உப்பு வந்து சரியா இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் மல்லித்தழை வந்து தூவி விட்டு மூடி வச்சுக்கலாங்க. மூணு விசில் இல்லைன்னா நாலு விசில் விட்டோடனே ஆஃப் பண்ணிக்கலாம். என்னோட ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.